அதுல பஸ்ல இறங்கினது சரியா? பஸ்ல இறங்கிய அந்த அக்கா ஒரு கால் கால் கீழே எடுத்து வைக்க நீ பஸ் எடுத்த நீ ஒரு கால் நான் பார்த்தேன், கால் தடக்கி விழுந்தது.
இப்ப என்ன செய்யணும்?
அதுல நான் இறங்க நான் இறங்க ஓ நான் போலீஸ் என்ன போலீஸ் அடிக்க போ, நான் அதுல இறங்கி இருக்காட்டி எனக்கு என்ன பிரச்சனையா?
சரி, பொலிச்சடி போ, பிறந்து போதும். நீ வீடியோ எடுக்க பொலிச்சடி போ. வா போ. உனக்கு உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப எனக்கு வந்து என்ன?
சரியா அவ்வளவு சனம் நிக்குது, சரியா அவ்வளவு சனம் நிக்குது.
ஓ, ஃபுட்பால் யாரு தூக்கினது? நீ தானே தூக்கின ஃபுட்பால்ல.
என்ன நான் ஃபுட்பால் கண்டறியா?
வா, நீ கதைக்கிற மாதிரியா கதை?
டேய் நான் ஃபுட்பால் கண்டறியா நீ?
சரியா?
நான் மரியாதை தான் கேட்கிறேன்.
மரியாதையா கதைக்கிற புண்டையாலும் கதைக்கப்படாது.
அதுல நான் இறங்குறேன், நான் அதுல இறங்குறேன், நான் அதுல இறங்குறேன்.
பஸ்ஸுக்குள்ள இருக்கிறாங்க
என்ன விட்டுட்டு பஸ் எடுக்கிற நீ?
நீ எனக்கு வீடியோ எடுத்து காமிச்சு
நான் விழுந்த சனத்தை பாக்க விழுந்த சனத்தை பாக்குறதுக்கு என்ன?
நீ உண்ட வேலையை பார்.
நான் யார் தெரியுமா முதல்ல?
நான் இப்ப பொலிச்சடி போ. எனக்கு யாரு எனக்கு என்ன?
டேய் நான் யார் தெரியுமா முதல்ல?
எனக்கு என்ன? எனக்கு என்னடா?
உனக்கு என்னவா? உனக்கு வேண்ட சம்பளத்துக்கு விசுவாசமா கதையறாம்.
எனக்கு என்ன?
வேண்ட சம்பளத்துக்கு நீ யாருடைய சம்பளம் பண்ற?
எனக்கு என்ன? எனக்கு என்ன? எனக்கு என்ன?
நீ சனத்தை எனக்கு என்னவா?
நீ யாரு?
நீ சன சனத்தை ஏத்தி சனத்தை ஏத்திரக்கத்தான் நீ சம்பளம் பண்ற.
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? நீ சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை?
சனத்தை ஏத்தி சனத்தை ஏத்திரக்கத்தான் நீ சம்பளம் பண்ற.
நீ வந்து என்ன பாஷையில டிக்கெட் உழைச்சா நீ போறா, சரியா?
என்ன
டிக்கெட் உழைச்சி என்ன இறங்கி எடுத்த போறா? பெரிய வழக்கு கதை கூட நீ, சரியா?
பெரிய விளக்கம்? அதே நான் கேப்பன், நான் நான் கேப்பன், நான் போதுமா மச்சான்?
நீ யாரு? நீ யாரு?
நான் காசு தந்தேன்.
பொதுவாக கதைக்க கூடாது, சரியா?
நின்றதாலான் பொட்போட்ல நின்றதாலான் அவங்க
நான் ஃபுட்பால்
நீ தான்
சரி அவ சொல்ற
நான் இங்க நான் டேய்
நீ
பாவாடை சரிஞ்சு
டேய்
தான் நடுவுல
விழுந்தாண்டு
டேய் நான் பார்த்தேன்டா,
இருந்த, சரியா?
கீழே விழுந்தவ சொல்ற
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன், நான் பார்த்தேன். அந்த அக்கா ஒரு கால் கீழே எடுக்க
நீ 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 தான் நடுவுல நின்னது.
என்ன சண்டித்தனம்?
நீ தான் ஃபுட்பால்.
என்ன சண்டித்தனம்?
அப்படித்தான் செய்யற இல்லையே.
என்ன சண்டித்தனம்?
தண்ணி அடிச்சுட்டு வந்து ரெண்டு தான் எடுத்துட்டு
என்ன சண்டித்தனம்? நான் குடிச்ச நான் குடிச்சாண்டு நிரூபி.
போலீஸுக்கு விட வேண்டாம்.
டேய் நான் குடிச்சாண்டு நிரூபியடா.
வாடா போ.
நான் குடிச்சாண்டு நிரூபி. நான் குடிச்சாண்டு நிரூபி.
நீ வா வா, போலீஸுக்கு போ. நீ வா, நீ செல்ல வழக்கட்டு. நீ தான் ஃபுட்பால் நின்று நீ தான் கொடுத்தாங்க.
போலீஸுக்கு வா. நான் ஃபுட்பால்ல நின்றாண்டு யாரோ ஒரு ஆள் சொல்லட்டும், மிச்ச விளக்கத்தை பாப்போமா?
நீ தான்
நான் ஃபுட்பால்ல நின்றாண்டு ஒரு ஆள் சொல்லட்டும்.
முள்ளுக்கு அம்மா சும்மா நீ என்ன வளம்புறது?
டேய் பொறுப்பானால் தான்.
நீ கிளம்புற என்ன?
டேய் என்ன பொறுப்பா?
நானும் பது பது வேண்டாம்.
நான் பொறுப்பா? நான் கேள்வி கேப்பன், நான் கேள்வி கேப்பன், நான் கேள்வி கேப்பன், நான் கேள்வி கேப்பன்.
ஏடா பேடா என்ன யாரும் வேலையா பண்ணா? நீ யாரு? நீ யாரு?
நான் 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 யாரோ? நான் யாரோ?